100 நாள் வேலை திட்டத்திற்கு மத்திய அரசு ஊதியத்தை தற்போது உயர்த்தியிருப்பது மகிழ்ச்சியான செய்தி. குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீது அக்கறை கொண்ட அரசாக இந்த அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருப்பது மிகுந்த நன்றிக்குரியது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை எதிர்த்து சிந்தூர் போருக்கு பிறகு வளர்ந்த நாடுகள் கூட இந்தியாவினுடைய மதிப்பை உயர்ந்த நிலையிலே பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசுக்கு, பிரதமருக்கு பாராட்டுக்களை இந்த நேரத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தெரிவிக்க விரும்புகிறேன்.
சார், 2027ஆம் ஆண்டு சாதி வாரிய கணக்கெடுப்பு பின் தொகுதி மறுசீரமைப்புக்கு அபாயங்களை முதல்வர் வந்து எடுத்து கூறியுள்ளாரு. வெளிப்படையாக மற்ற மாநிலங்களில் அந்த மறுசீரமைப்பை வந்து யோசிக்கணும், பின் விளைவுகளை யோசிக்கணும்னு சொல்லி ப. சிதம்பரம் சொல்லியிருக்காரு. முதல்வர் பெருமையா சொல்லி மகிழ்ச்சி அடிக்கிறேன், வெளிப்படையா சொல்றாரு. தொகுதி மறுசீரமைப்பு பின் விளைவுகள் என்ன நடக்க போகுது சாதி வாரிய கணக்கெடுப்பு பின்?
நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய மத்திய அரசுடைய அறிவிப்பு வெளிப்படை தன்மையோடு வரவேற்கக்கூடிய ஒன்று என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு தயங்கிய போது கூட அதற்கு பல்வேறு ஏற்க முடியாத காரணங்களை மக்களிடம் கூறிய போது கூட மத்திய அரசு எந்த விதமான பின் விளைவுகளையும் பின்படுத்தாமல் நல்லதே நடக்கும், மக்களுக்கு செய்யக்கூடிய கடமை என்பதை உணர்ந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் எடுக்கப்படும் என்ற தைரியமான அறிவிப்பு மத்திய அரசுடைய மக்கள் பணிக்கும் வெளிப்படை தன்மைக்கும் எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒரு புறம், மறுபுறம் நீங்க டீலிமிட்டேஷனை பற்றி தொகுதி மறுசீரமைப்பு குறித்து கூறுகிறீர்கள். தொகுதி மறுசீரமைப்பின் அடிப்படையிலே தமிழகத்திற்கு தொகுதிகள் கூடுமே தவிர குறையாது என்று மத்திய அரசு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தியிருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அதில் எந்த மாற்றமும் இருக்க போவது கிடையாது. மேலும் அரசியல் காரணங்களுக்காக, வாக்கு வங்கிக்காக இதனை எதிர்கட்சிகள் மக்களை குழப்பும் வகையிலே இது சம்பந்தமாக தவறான தகவல்களை கூறுவது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல.
ஆனால் அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து நேற்று வந்து அந்த கர்நாடகாவில் நடைபெற்ற அந்த 11 பேர் இறப்பையும் கோயில்ல கூட்டம் கூடுறதையும் ரெண்டையும் ஒப்பிட்டு வந்து பேசியிருக்காரு. ஒரு விமர்சனம் இருக்கு.
நீங்க ஏற்க முடியாத ஒரு வாதம், பொறுப்பில் ஒரு அமைச்சர் பேசக்கூடாத ஒரு பேச்சு என்று நான் கருதுகிறேன். நேற்றைய முன்தினம் பெங்களூரிலே நடந்த சம்பவத்திற்கான காரணம் அரசினுடைய திட்டமிடுதல் சுத்தமாக ஃபெயிலியர், சரியில்லை. காவல்துறை தகுந்த பாதுகாப்பு கொடுக்கவில்லை. சில மணி நேரங்களுக்குள் ஆயிரக்கணக்கானோருக்கு ஒரு பாராட்டு விழா கூட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், திட்டமிடுதல் செய்ய வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய அரசாக இருக்க வேண்டும். அதுபோல பணியாற்றுகின்ற அரசாக அங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி தெரியவில்லை. அதன் அடிப்படையிலேயே 11 பேர் பலியானார்கள். 50க்கு மேற்பட்டோர் காயமடைந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நீங்க கேளுங்க, அப்புறம் நான் கடைசியா நான் சொல்றேன்.
மனோதங்கராஜ் வந்து இந்த மாதிரி கோயில்ல கூட்டம் கூடுறது.
நீங்க மனோ தங்கராஜ் அவர்கள் மரியாதைக்குரிய அமைச்சர், மீண்டும் அமைச்சரிடம் இடம்பெற்றிருக்கிறார். அவர் கோயிலை சொன்னால் என்ன, மசூதியிலே கூடும் கூட்டத்தை சொன்னால் என்ன, கிறிஸ்துவ ஆலயத்திலே கூடிய கூட்டத்தை கூறினால் என்ன, எல்லாம் ஒன்றுதான். தவறு தவறுதான். பொறுப்புள்ளவர்கள் அதே போல பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது.
மக்கள் தொகை மாநாடு வந்து வேணும்னே வந்து தாமதப்படுத்துறதா
அப்புறம் பொதுக்கூட்டம் கூட்டுவது, இடத்திற்கு மேலே கூட்டுவது, ஆர்ப்பாட்டத்தில் 24 மணி நேரத்தில் திமுகவுக்கு மட்டும் பர்மிஷன் கூட்டுவது, மற்ற கட்சிகளுக்கு பர்மிஷன் கிடையாது, அதெல்லாம் ஏற்புடையாங்கிற கொஸ்டின் மார்க்கெல்லாம் வரும். அதனால உண்மை நிலையை உண்மை நிலைக்கு ஏற்றவாறு பேச வேண்டும். தனிப்பட்ட முறையிலே கோயில் என்று கூறி சொல்லக்கூடாது, அது தவறு. அதான் சொல்ல, நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேனே. அப்ப அப்படிதான் பொருள். அவர் சொன்னதுக்கு கோயிலும் பொருள், சர்ச்சும் பொருள், மசூதியும் பொருள். அதை அவர் ஏற்றுக்கொள்ளணும். அப்புறம்
ஒரு அன்பான வேண்டுகோள், சிவகங்கை தொகுதியில் பேட்டி கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
அடுத்ததுயா
மக்கள் தொகை கணக்கெடுப்பை பாஜக வேண்டும்னே தாமதப்படுத்துறாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கேக்கு.
எப்படி எப்படி?
மக்கள் தொகை கணக்கெடுப்ப வேணும்னே பாஜக வந்து தாமதப்படுத்துறதா வந்து
ஆமா ஆமா, நீங்க தமிழக அரசு மக்கள் தொகை கணக்கு எடுப்பதற்கு தயங்கிய போது தைரியமாக இந்தியா முழுவதும் கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்று வெளிப்படைத்தன்மையோடு கூறியது பாரதிய ஜனதா அரசு என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன்.
G7 மாநாட்டுக்கு வந்து அழைப்பு
இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு. வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு என்றால் வளர்ந்த நாடை மிஞ்சும் அளவுக்கு பொருளாதார ரீதியாக 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடம், 3ஆம் இடம் என்று வளரக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்தியா மீது நிறைய பொறாமைகள் இருக்கிறது, இந்தியாவுடைய வளர்ச்சி மீது என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதான் உண்மை நிலை. சிவகங்கை அரசு மருத்துவமனையில நரம்பியல் வல்லுநர்களாக
ஒண்ணும் இல்ல, அந்த வைகோ வந்து நேற்று வந்து முருக பக்த மாநாடு நடத்தாங்க பாஜக சார்பில். அதை வந்து வந்து மதவாத கட்சியை வந்து பயன்படுத்தி இது பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, விமர்சனம். அது சம்பந்தமாக.
பக்தர்கள் மாநாடு, பக்தர்கள் மாநாடு, அதற்கு ஜாதி, மதம், மொழி, இனமெல்லாம் கிடையாது. எந்த மதத்திலே பக்தர்கள் அந்த மதத்தின் சார்பிலே மாநாடு நடத்தினாலும் அதற்கு தடை இருக்கக்கூடாது. இது ஜனநாயக நாடு, மிக முக்கியமான ஒன்று.
இந்த பக்தர்கள் மாநாடு மூலமா பாஜக எதை சொல்ல வர்றாங்க? இந்த மாநாடு மூலமா எதை சொல்ல வர்றாங்க?
அப்படின்னா ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவரவர்களுக்கு சார்ந்த மதத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மதத்தில் ஒரு மாநாடு நடந்தால் அதில் ஆதாயம் தேட முடியுமா? கூடாது இல்லையா? மதம், மொழி, இனம் இவைகளெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருந்தால் நல்லதுங்கிறது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருத்து. அவ்வளவுதான்.
அதே மாதிரி நம்ம சிவகங்கை எம்பி தொகுதி சம்பந்தமா என்ன இது வந்து நாய் தொல்லை அதிகமாயிருச்சு, இது கட்டுப்படுத்தணும்னு சொல்லி பிரதமர்கிட்டையும் மனு கொடுத்திருக்காரு. அதே மாதிரி வந்து முதலமைச்சர்கிட்டையும் மனு கொடுத்திருக்காரு.
தெரு நாய்க்கள், வெறி நாய்க்களுடைய தொல்லை நாட்டில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. நாய்கள் கடித்து பெரியோர்கள் முதல் சிறியோர்களை இறந்து போகக்கூடிய செய்தி, அதனுடைய அபாயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் அரசியல் குறை கூறுவதற்கு உண்மை நிலையைத்தான் கூற வேண்டும். அரசியல் குறை கூறுவதற்கு எதுவும் கிடையாது.
அதே மாதிரி விஜய் கூட்டணிக்கு அழைப்பு நேரடியாக
ஏன்னா
விஜய்க்கு பாஜக சார்பில் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க கூட்டணிக்கு அழைப்பு. அதாவது திமுகவை தோற்கடிக்க வந்து ஒரு அணி இருக்காங்க தொடர்ந்து சந்திப்பாங்க.
நீங்க தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் இன்னும் 4-5 மாதங்கள் ஆகும் ஒரு முழு வடிவம் பெறுவதற்கு. தற்போது உள்ள கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்ட வகையிலே பாஜக, அதிமுக, தமிழகத்தில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி முக்கிய கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களோடு ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளும் மக்களை சந்திக்க தொடங்கி இருக்கிறோம். மேலும் நாம் சொன்னது போல இன்னும் சில மாதங்களிலே கூட்டணி வலுப்பெறும், பல கட்சிகள் கூட்டணியோடு சேரும். வளமான தமிழகம், வலிமையான பாரதம் தேவை என்று நினைக்கும் புது கட்சிகள், பழைய கட்சிகள் எல்லாம் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய வேண்டுகோளாக இருக்க முடியும்.
சிதம்பரம் சிதம்பரம்
பாமக வந்து பெரிய கருத்து வேறுபாடு. பாமக
அன்புமணி ராமதாஸ் காங்கிரஸ்
நீங்க தேசிய கட்சி, பிராந்திய கட்சி, இதுல கருத்து வேறுபாடுகள் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் எடுத்துக்காட்டு காண்பிக்கலாம். அதுபோல பல கட்சிகள் வந்து பிரச்சனைகள் முடிந்திருக்கிறது. தமாகவை பொறுத்தவரையிலே இன்னொரு கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையை நாங்கள் பேசுவது இல்லை என்றாலும் கூட நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்.
உங்களுடைய கருத்து
தவறா?
நான்
சொல்றீங்க.
இன்றைக்கு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் என்ற முறையிலே நான் கூறுவதனால் அது சாட்சி அல்ல. என் முன்னே இருக்கின்ற பத்திரிகை, தொலைக்காட்சி சாட்சி. அதை பார்த்து படித்து தினமும் நடக்கும் கொலை, கொள்ளை, பாலியல், திருட்டு, போதைப் பொருள், டாஸ்மாக்கினால் பிரச்சனையை அடிப்படையிலேயே ஆதாரபூர்வமாக நான் கூறுகிறேன். எனவே சட்டம் ஒழுங்கை முறைப்படுத்துவது தமிழக அரசினுடைய கடமை. அதனை அவர்கள் சரி செய்ய தவறி இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இருப்பதோ இன்னும் 10 மாதம். இனிமேல் மக்கள் அரசை எதிர்பார்க்கவில்லை, ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எனவே காவல்துறையினரை பொறுத்தவரையிலே சட்டம் ஒழுங்கை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். குறிப்பாக மிக முக்கியமாக போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே அதிகரித்து கொண்டு போகிறது. சிவகங்கை மாவட்டத்திலே போதைப் பொருட்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய அவல நிலை, வேதனையான நிலை இருக்கிறது என்பதை நான் அறிந்து வருத்தப்பட்டேன். உடனடியாக இதை நிறுத்தக்கூடிய நிலையை ஆட்சியாளர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் தமாகவுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க.
அழைத்து ஒரு விழாவை நடத்தி பரிசு பொருட்கள் கொடுப்பது, சர்டிபிகேட் கொடுப்பது, கோப்பை கொடுப்பது, அல்லது எக்ஸாமினேஷன் ஃபீஸுக்காக ஒரு தொகையை கொடுப்பதெல்லாம் இதான் வழக்கமான ஒன்று, பழக்கமான ஒன்று. அது போன்ற நிலைகள் தமிழகத்திலே தொடர வேண்டும். பிள்ளைகளை நாம் வாழ்த்த வேண்டும். அவர் வருங்காலங்களிலே அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறையிலே முன்னேற வேண்டும். அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடிய நல்ல பணியை நாம் கொச்சப்படுத்தக்கூடாது என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது. தமாகவே பல நிகழ்ச்சிகளை அது போல செய்கிறோம். வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டிலே பரிசு கொடுத்துருக்கேன். காயிதே மில்லத் அவர்களது பிறந்த நாள் விழா அன்று ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கும் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் மைனாரிட்டியை சேர்ந்தவர்களுக்கும் நேற்று பரிசு கொடுத்தோம், பரிசு தொகை கொடுத்தோம். எல்லாரையும் நம்ம தட்டி கொடுத்து அவர்களை பாராட்டுவது என்பது வழக்கம். அது மிக முக்கியம், நம்முடைய கலாச்சாரம். அதனை யாரும் தயவு செய்து கொச்சப்படுத்தக்கூடாது என்பது இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
கமலஹாசன்
ஏன்னா பிள்ளைகள் படிக்க வேண்டும், நன்கு வளர வேண்டும். பெற்றோர்களுடைய எண்ணத்தின் அடிப்படையிலே அவர்கள் அழைத்து வருகிறார்கள். அவர்களை பாராட்டக்கூடிய நிலையிலே அவர்கள் முகம் சுளிக்கும் வகையிலே நாம் எதுவும் செய்யக்கூடாது.
திமுக எதிர்த்து தான் அரசியல் பண்ணாரு மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன். இப்போ அவங்களே இணைந்து வந்து ராஜ்யசபா பேசிட்டு வாங்க, எப்படி பாக்குறீங்க?
உலகம் ஒரு உருண்டை. இது வந்து
போட்டோ
மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்களுக்கு தமாக சார்பிலே வாழ்த்துக்களை கூறுகின்றேன் என்றாலும், இது போன்ற அரசியல் தலைவர்கள் தங்களுடைய முடிவை மாற்றிக்கொள்வது, கூட்டணி மாறுவது, இதெல்லாம் வந்து தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் புதிதல்ல. இதுல யாரும் குறை சொல்றதுக்கே ஒன்றும் நியாயமா இருக்கக்கூடாது, நியாயமா இருக்கக்கூடாது இல்லையா?
அங்கிட்டு ரெண்டு பேரும் வாங்க.
நானே எடுத்துக்காட்டா கூட இருக்கலாம். அதனால உண்மை வந்து எல்லாருக்கும் பொருந்தணும். அதுல ஒன்றும் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது.